ஹாய் கைஸ், இன்றைக்கி மீன் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. மீன் அடவு மீன். இதுக்கு வந்துட்டு ரெண்டு ஐட்டமாக பிரித்து வச்சுருக்கோம். இது வந்துட்டு பார்த்தீங்கன்னா அரைச்சி ஊற்றுற மசாலா. இதில் என்னென்ன இருக்குன்னா பட்டை மிளகா இருக்குது, ஒரு சின்ன சைஸ் வெங்காயம், சோம்பு ஒரு ஸ்பூனு, குருமிளகு ஒரு ஸ்பூனு, தக்காளி வெட்டி வதக்கிட்டு லாஸ்ட்டாக தேங்காய் ஆட் பண்ணி இதை ஒரு மசாலாவாக ப்ரிப்பேர் பண்ணிக்கிறோம். அதுக்கப்புறமா வந்துட்டு ஒரு நெல்லிக்காய் சைஸு புளி வந்துட்டு ஊற வச்சுருக்கோம். அதுக்கப்புறம் வந்துட்டு தாளிப்புக்கு தேவையானது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன சைஸ் பச்சை மிளகா, பின்ன வந்துட்டு வெங்காயம், அப்புறம் பூண்டு. பூண்டு வந்துட்டு எப்பயுமே கீத்தி போட்டால் தான் நல்லாயிருக்கும். கருவேப்பிலை, கொத்தமல்லி. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஃபஸ்ட்டு வந்துட்டு தாளிச்சிடலாம். தாளித்து மசாலா அரைக்கிறதுக்கு தேவையான பொருளெல்லாம் ஃபஸ்ட்டு ரெடி பண்ணிக்கலாம். நல்லா சட்டி காஞ்சோடனே எண்ணெய் ஊற்றிட்டு நாங்கள் மீனுக்கு வந்துட்டு எந்த மசாலாவுமே தடவி வைக்க மாட்டோம். அப்படியே தான் வைப்போம். வாங்கிட்டு நல்லா கழுவிட்டு அலசிட்டு அப்படியே வைப்போம். எந்த மசாலாவும் தடவி வைக்க மாட்டோம். சட்டி காஞ்சிருச்சு, எண்ணெய் ஊற்றிட்டு எண்ணெய் காஞ்சிருச்சு. 2 பட்டை மிளகா. அதிகமாக காரம் போட்டால் தம்பி சாப்பிட மாட்டான், அதனால தான் 2 பட்டை மிளகா, சோம்பு, குருமிளகு. அது பொரிஞ்சோடனே வெங்காயம், ஒரு வெங்காயம், சின்ன சைஸ் வெங்காயம் போட்டு நல்லா வதக்கிக்கோங்க. மீன் குழம்பு வந்துட்டு கொஞ்ச நேரத்துலேயே பண்ணிடலாம். நான் எப்பயுமே எல்லாமே ரெடி பண்ணி வைக்க மாட்டேன், அப்பப்போ ரெடி பண்ணி செஞ்சிருவேன். இது மீன் குழம்பு வந்துட்டு எப்பயுமே வச்சோடனே சாப்பிட்டா நல்லா இருக்காது. வச்சுட்டு ஒரு நாள் அப்படியே வச்சிடணும். அதுக்கப்புறம் மறுநாள்லேருந்து எடுத்து சாப்பிட்டா தான் டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நாங்கள் வைக்கிறோம், ஆனால் வச்சோன்னா சாப்பிட மாட்டோம், நாளைக்கு தான் சாப்பிடுவோம். அப்போ தான் அதோட புளி, உப்பு, காரம் எல்லாம் சேர்ந்து அந்த மீனுக்கு வந்துட்டு நல்லா இதாக இருக்கும். இப்போ வெங்காயம் வதங்கிருச்சு. 3 சின்ன சைஸ் தக்காளி வெட்டி போட்டுக்கலாம். 3 தக்காளி நல்லா வதங்கணும். இது வந்துட்டு நாங்கள் 4 பேர் இருக்கோம். ஆனால் எங்களுக்கு வந்துட்டு 4 பேர் வந்துட்டு 4 நேரமும் சாப்பிடுவோம். அந்தளவுக்கான குவான்டிட்டியில் தான் நான் வைக்கிறேன். அரை மூடி தேங்காய் திருவிக்கணும் நீங்கள். அப்போ தான் கொஞ்சம் குழம்பும் திக்காகவும் இருக்கும், நல்லாவும் இருக்கும். இது கூடயே கொஞ்சம் அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு கொஞ்சம் போட்டுக்கோங்க. அப்போ தான் அந்த மசாலாவுக்கு உப்பு கரெக்டாக பிடிச்சிருக்கும். உப்பு மட்டும் போட்டால் போதும், வேறு எதுவுமே போட வேண்டாம். தக்காளி நல்லா வதங்கிடுச்சு. இப்போ தேங்காய் பூவை வந்துட்டு போட்டுக்கலாம். தேங்காய் பூ வதங்கணுங்கிற அவசியம் இல்லை, சும்மா ஜஸ்ட்டு போட்டு ஒரு பெரட்டு பெரட்டினா போதும். இப்படிக்கா ஒரு பெரட்டு, அப்படிக்கா ஒரு பெரட்டு, அவ்வளோதான். நமக்கு மசாலாவுக்கு தேவையான இது ரெடி ஆயிடுச்சு. இது அப்படியே ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். இது ஆறட்டும்.
பேசிக்கலி I'm சோம்பேறி. அதனால் சட்டி கழுவுறதுக்கு சங்கடப்பட்டுக்கிட்டு அதே சட்டியில் குழம்பையும் தாளிச்சிருவேன். எப்பயுமே அப்படித்தான், ஏதாவது வதக்கி அரைச்சேன்னா அதுலேயே குழம்பு தாளிச்சிருவேன். அந்த பக்கம் அதை ஆறிக்கிட்டு இருக்கட்டும். அதுக்குள்ளே தாளிப்புக்கு தேவையானதை வதக்கிட்டோம்னா ஆறினோன்னா நம்ம அரைச்சிட்டு அதில் ஆட் பண்ணிக்கலாம். எண்ணெய் சூடாகட்டும். எப்பயுமே சமையல் செஞ்சால் பக்கத்துலேயே தான் இருப்பார். யூகேஜி போகிறாரு, ஆனாலும் அம்மா பக்கத்துலேயே தான் இருக்கணும்னு சொல்லிட்டு இருப்பார். 2 டேஸாக லீவு, இங்கே பயங்கர ரெயினுங்கிறனால 2 டேஸாக லீவு.
ம்.
கடுகு போட்டுக்கலாம்.
போடு.
இப்போ கருவேப்பிலை, பச்சை மிளகா, இப்போ பார்த்தீங்கன்னா வெங்காயமும் பூண்டும் போட்டுக்கலாம். நாங்கள் வந்துட்டு அதிகமான இன்க்ரீடியன்ஸ்லாம் போட மாட்டோம், இருக்கிறத வச்சு செய்வோம். ஆனால் டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். அந்த மசாலா இந்த மசாலான்னு எந்த மசாலாவும் போட மாட்டோம். வீட்டில் அரைக்கிற குழம்பு மசாலா மட்டும்தான் போடுவோம். பின்ன இந்த மாதிரி வதக்கி அரைச்சி ஊற்றுறது தான், வேறு எந்த மசாலாவும் போட மாட்டோம். ஆனால் டேஸ்ட்டு நல்லா இருக்காதுன்னு நினைக்காதீங்க, டேஸ்ட் வேறு லெவலில் இருக்கும். கொஞ்ச நாளைக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா மீனோட விலை பயங்கரமாக ஏறி போயிருந்துச்சு. இப்போ தான் கொஞ்சம் மீன் விலை கம்மியாக இருக்குது. அதனால தான் ஹஸ்பண்டுக்கிட்ட சொல்லிவிட்டு 1 கிலோ மீன் வாங்கிட்டு வர சொன்னோம். போன மாதம்லாம் பார்த்தீங்கன்னா 1 கிலோ மீன் 350 ரூபா சொல்லியிருந்தாங்க. ஆசை கூட வாங்கி சாப்பிட முடியாத நிலைமைக்கு இருந்துச்சு. இருங்க, வெங்காயம் பாருங்கள் வதங்கிக்கிட்டே இருக்குது. இன்னொரு 5 நிமிஷம் இருக்கட்டும். அதுக்குள்ளே இதை போயிட்டு மசாலாவை அரைச்சிட்டு வந்துடுறேன். வெங்காயம் வதங்கிடுச்சு பாருங்கள். இப்போ வந்துட்டு உப்பு போட்டுக்கலாம். முதல்ல வந்துட்டு நம்ம கணக்கான உப்பு தான் போட்டோம். அந்த மசாலாவுக்கு தேவையான உப்பு மட்டும். உப்பு, மஞ்சள் தூள், மஞ்சத்தூள், அப்புறம் பார்த்திங்கன்னா குழம்பு மிளகாய் தூள். நாங்கள் வேறு எந்த மசாலாவுமே ஆட் பண்ண மாட்டோங்க. இது ஃபிஷ் கறி மசாலா கூட ஆட் பண்ண மாட்டோம். நாங்கள் வீட்டிலையே அரைக்கிற மசாலா மட்டும் தான் போடுவோம், வேறு எதுவுமே சேர்க்க மாட்டோம். முன்ன வந்துட்டு இந்த வதக்கி அரைச்சி ஊற்றுற மசாலா அவ்வளோதான் போட்டாச்சு. 2.5 ஸ்பூன் போட்டிருக்கேன் மிளகாத்தூள். நல்லா வதங்கினோடனே நல்லா வதங்கிடுச்சு பாருங்கள். அந்த மசாலா போட்டோன்னா அப்படியே கொதிச்சு வரணும். அப்போ தான் வந்துட்டு அந்த மிளகாத்தூள் ஸ்மெல்லெல்லாம் இருக்காது. பார்த்திங்கன்னா நம்ம வதக்கி அரைச்ச வந்துட்டு மசாலாவை ஊற்றிக்கிறோம்.
எங்கள் வீட்டில் மழைனால.
இப்போ வந்துட்டு அது கூட கொஞ்சம் தண்ணி ஆட் பண்ணி கலந்துக்கலாம். எப்பயுமே நாங்கள் அம்மியில் அரைச்சி தான் குழம்பு வைப்போம். இன்றைக்கி மழைங்கிறனால தான் வெளியே போக முடியாமல் நாங்கள் மிக்சியில் அரைச்சி ஊற்றுறோம். எங்கள் ஊரில் பயங்கர மழை. இப்போ வந்துட்டு தேவைக்கேற்ப தண்ணி ஊற்றியாச்சு. இப்போ வந்துட்டு புளியை கரைச்சி ஊற்றிடலாம். புளி கரைச்ச தண்ணி கொஞ்சம் ஊற்றிக்கலாம். ஒரு கிண்டி கிண்டிட்டு மூடி வைப்போம். ஒரு கொதி வந்ததுக்கப்புறமா மீனை வந்துட்டு போடலாம். இப்போ பாருங்கள், நல்லா கொதிச்சிருச்சு. கொதிச்சோடனே நம்ம வந்துட்டு லாஸ்ட்டாக மீனை போட்டோன்னே இறக்குற வேலை தான். ஏன்னா இது 5 செகண்டில் வந்துட்டு மீன் வெந்துடும். அப்புறம் மீனை போட்டதுக்கப்புறம் வந்துட்டு பெரட்டக்கூடாது, மீன் பீஸெல்லாம் உடஞ்சி போயிடும். இது பார்த்திங்கன்னா அடவு மீன். உங்கள் ஊரில் எப்படி இருக்கா கேள்விப்பட்டிருக்கீங்களா? நல்ல டேஸ்ட்டாக இருக்கும் இங்கே இந்த மீன். முள்ளே இருக்காது இந்த மீனில். குழந்தைங்களுக்கு சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். மதியானமே வாங்கிட்டு வந்து தம்பிக்கு மதியானமே பொரிச்சு கொடுத்துட்டோம். குழம்பு எதில் வேணாலும் சாப்பிட்லாம். தம்பிக்கு இது ரொம்ப பிடிச்ச மீன். எல்லா குழந்தைகளுக்குமே பிடிச்ச மீன் தான் இது. இருந்தால் உங்கள் ஊர் சைடில் இருந்தால் வாங்கி கொடுத்து பாருங்கள் ஒரு டைமு. லைட்டாக ஒரு கிண்டு கிண்டி விடலாம். இப்போ கிண்டிட்டு கொஞ்சம் நேரம் மூடி வைக்கலாம். அதுக்கு முன்னாடி உப்பு பார்த்துக்கலாம்.
காரம் புளிப்பு எல்லாமே கரெக்டாக இருக்கும். உப்பு மட்டும் கொஞ்சம் பத்தலை, கொஞ்சமாக போட்டுக்கலாம். மீனை போட்டாச்சு. இப்போ ஒரு கொதி வந்தோடனே இறக்கிட வேண்டியதுதான். லாஸ்ட்டாக இப்போ கொத்தமல்லி பிச்சு போட்டுக்கலாம். இன்றைக்கி புதன்கிழமைங்கிறனால கொத்தமல்லிக்கு குறைபாடு வந்துருச்சு. ஞாயிற்றுக்கிழமைனா அள்ளி வீசுவோம். புதன்கிழமைங்கிறதுனால குறைபாடு வந்தனால சும்மா தெளிக்கிறோம். அவ்வளோதான். கொஞ்ச நேரம் மூடி இருக்கட்டும். இப்போ பாருங்கங்க, நல்லா கொதிச்சிருச்சு. அப்படியே
எண்ணெயெல்லாம் பிரிஞ்சு தயாராக இருக்குது.
இப்போ பாருங்கள், மீனை பார்த்தீங்கன்னா அப்படியே அல்வா துண்டு மாதிரி இருக்கும் பாருங்கள். அப்படியே அள்ளி வாயில் போடலாம், அள்ளி வாயில் போடலாம். இப்போ பாருங்கள், அப்படியே இருங்க. என் பையனை கூப்பிட்டு உப்பு பார்க்க சொல்லுவோம், என்ன சொல்கிறான்னு பார்க்கலாம். அபி, அபி இங்கே வாங்க. தம்பி இங்கே வாங்க. உப்பு பாருங்க. எப்படி இருக்கு?
சூப்பரா இருக்கு.
உண்மையாலுமா பொய்யாலுமா?
உண்மையாலும்.
ஓகே ஓகே, பாய். இவ்வளோ தான் மீன் குழம்போட ரெசிபி. நாங்கள் அதிகமான இன்க்ரீடியன்ட்ஸ் போட மாட்டோம், வீட்டில் இருக்கிறத வச்சு செய்வோம். அதே மாதிரி உங்கள் வீட்லேயும் ட்ரை பண்ணி பாருங்கள். Tata, bye, see you.